இன்றைய வேத வசனம் சங்கீதம் 37:3. கர்த்தரை நம்பி நன்மை செய், தேசத்தில் குடியிருந்து சத்தியத்தை மேய்ந்து கொள். ஆமென். நாம் நம் தேவனை நம்பி நன்மை செய்ய வேண்டும். ஏனெனில் நன்மை செய்கிறவனே தேவனால் உண்டாயிருக்கிறான். அன்றியும் நம் நம்பிக்கைக்கு உரியவர் நம் தேவன் ஒருவரே. அல்லாமலும் நமக்கு தேவன் அளித்த தேசம் தேவ சமூகம். அவருடைய சமூகத்தில் அமர்ந்து அவருடைய சத்திய வசனத்தை அறிந்து அதன்படி நடந்தால் நாம் நன்மை செய்கிறவர்களாக இருக்கலாம். எங்களில் நன்மை உண்டாக்கும் உம்முடைய சமூகத்திற்காகவும் சத்திய வசனத்திற்காகவும் நன்றி ஏசப்பா, நன்றி.